ஹாய் MK முத்து மறைவுக்கு ஆறுதல் கூறுவதாக mk ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு சீமான் அவர்கள் போயிருக்காங்க. ஸோ அங்கே சந்தித்த பிறகு செய்தியாளர்களுக்கு வந்து பேட்டி கொடுத்தாங்க. ஸோ அப்போது சீமான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழகத்தில் எல்லாமே தனியார் மயமாக போயிருக்கு. ஸோ நான் வந்து அப்படிலாம் இருக்க மாட்டேன், எல்லாமே அரசு வேலையாக மாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இலவசத்துல இழக்கிறீங்க. இப்போ குடும்ப தலைவிக்கு 1000, 1250 கோடி. இந்த புதுமை பெண்ணுக்கு 910 கோடி. அப்புறம் இந்த தமிழ் மகனுக்கு 450 கோடி கிட்ட வருது. அப்ப ஆண்டு ஒன்றுக்கு 12,000 கோடி வருது. இப்ப 2 ஆண்டுகளா கொடுத்தா 24,000 26,000 கோடி வருதா? சரி, இதுல இழக்கிற பணத்தை எங்க ஈடுட்டீங்க? இப்ப நான் பள்ளிக்கூடத்துக்கு கல்லூரிக்கு படிக்க போறேன், நான் ஒரு மாணவன், தமிழ் மகன்ல எனக்கு 1000 கொடுத்துடுறீங்க, 2 வருஷம் கொடுத்துறீங்க. படிக்கிறதை நிறுத்திட்டேன், 1000 வருமானக்கு வராது. படிச்சுட்டு
அதுக்காக தானே கொடுக்கறது, அதுக்காக தானே ஊக்கப்படுத்த தானே கொடுக்கறது.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. படிச்சுட்டு நின்ட்டேன், இப்ப 1000 எனக்கு
வேலை வேலை கிடைக்கும்.
எப்படி கேட்க சொல்றீங்க? வெளியில வந்துட்டா வேலை கிடைக்கணும். அப்போ 1000த்தில் என் வறுமை தீரல. நான் படிச்சுட்டு வெளியில வந்து வேலை கிடைச்சாதான் நிரந்தரமா வறுமையை போக்க முடியும். நீங்க எங்க அம்மாவுக்கு 1000, என் தங்கச்சிக்கு 1000, என் தம்பிக்கு 1000 கொடுக்கறத நிறுத்திட்டு அந்த 12,000 கோடியை வச்சு எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிற திட்டத்தை வகுத்து எனக்கு வேலை கொடுத்துட்டா நான் எங்க அம்மாவுக்கு 1000, என் தங்கச்சிக்கு 1000, என் தம்பிக்கு 1000 கொடுக்குறேன். அதுல வறுமை நிரந்தரமா போயிடும். புரியுதா?
இலவசத்தை எதிர்க்கல, அது சரியா கொடுக்கணும்ன்றீங்க.
வேற தம்பி, தற்காலிக பசியா நிரந்தர பசியா?
இல்ல அதுதான். ஆனா நீங்க இலவசத்தை நிரந்தரம்.
மன்னன் சொல்றது 10 லட்சம் கோடி கடனை தொடுது. 10 லட்சம் கோடி கடனை பெற்று சிறப்பா நிறைவேற்றப்பட்ட ஒரு திட்டம் சொல்லுங்க. அண்ணன் இப்படியே ஊருக்கு போயிரும். சிறந்த கல்வியை கொடுத்தேன், சிறந்த மருத்துவம், தடையற்ற மின்சாரம், சிறந்த போக்குவரத்து, பயணிக்க சரியான பாதை, தூய குடிநீர் விநியோகம், ஏதாவது இருக்கா தம்பி? இது எல்லாம் தனியார்ட்ட இருக்கு. இத 8 கோடி மக்களால் நிறுவப்பட்ட அரசை விட தனி ஒரு முதலாளி சிறந்த கல்வியும் சிறந்த மருத்துவத்தையும் சிறந்த போக்குவரத்தையும் மின் உற்பத்தி விநியோகத்தையும் பால் எல்லாத்தையும் செஞ்சிருவாங்கன்னா அரசின் வேலை என்ன? என்ன சொல்றது புரியுதா? இதையெல்லாம் அரசின் வேலையா மாத்துறதுக்கு தான் அண்ணன் வேலை செய்யறேன்.
ஆனா அந்த மயிலாடுதுறை.
என்னை அனுப்புங்க.